கண்டிப்பா உறுதியா கண்டிப்பா நூறு சதவீதம் வந்தே ஆகணும். அதுக்கு நாங்க எல்லாரும் ஒத்துழைப்பா இருப்போம். இப்போ உள்ள ஆட்சியெல்லாம் சரியா இல்லை சார். நம்ம தலைவர் வருவாரு, ஜெயிப்பாரு, மக்களுக்கு நல்லது செய்வாரு. ஏன்னா நாங்கள் கும்பகோணத்துலேருந்து காலையில வந்தோம். காலையிலேருந்து இதே இடத்துல தான் நிற்கிறோம் விஜயை பார்க்கறதுக்கு. இன்னும் சாப்பிட கூட இல்லை, அது கூட நாங்கள் மறந்துட்டோம். விஜயை பார்க்காம நாங்கள் போகக்கூடாதுன்னு புள்ள குட்டியோட குடும்பத்தோட வந்துட்டோம். அதனால கண்டிப்பா பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம தளபதி விஜய்.
என்னடா இவன் வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குறான், இவன் வந்தா என்ன செய்வான்னு கேக்குறீங்க. அதானே, அதை செய்வோம் இதை செய்வோம்னு இந்த பொய்யான வாக்குறுதிகள்லாம் எப்பவுமே கொடுக்க மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும்தான் கொடுப்போம். ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. தாண்டி போறதும் தீர்வு நோக்கி போறதும் தான் நம்ம டிவிகேவோட லட்சியமே. நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் அதுக்கான விளக்கத்தை தெளிவா கொடுப்போம். இந்த பொய்யான தேர்தல் அறிக்கையெல்லாம் நாங்க கொடுக்கவே மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும்தான் சொல்லுவோம், அதை மட்டும்தான் செய்வோம். கல்வி, ரேஷன், மருத்துவம், குடிநீர், அடிப்படை சாலை வசதி, மின்சாரம்னு, பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்குன்னு, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்களை நோ காம்ப்ரமைஸ். சிம்பிளா நம்மளுடைய விஷயம் என்னன்னு சொல்லணும்னா, ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. கான்பிடண்டா இருக்க மக்களை, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா. உங்க விஜய் உங்க விஜய் உயிரென்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா. உங்க விஜய் நான் வரேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.